திண்டுக்கல்ல naam tamilar katchi சார்பா போட்டியிடும் வேட்பாளரும் நடிகருமான மன்சூர் அலிகானுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால mansoor ali khan மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமா சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தினம் ஒரு வித்தியாசம், தினம் ஒரு தோற்றம், தினம் ஒரு யுக்தியில பிரச்சாரம் செய்து தொகுதி மக்களை தன் பக்கம் ஈர்த்து வந்துட்டு இருக்காரு நடிகர் mansoor ali khan. கடந்த சில நாட்களாகவே பல்வேறு இடங்கள்ல தீவிரமா பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருந்தாரு நடிகர் mansoor ali khan. இந்த நிலையில நேற்று ஈவினிங் வந்துட்டு நிலக்கோட்டை பக்கத்துல அழகம்பட்டியில பிரச்சாரம் செஞ்சிருக்காரு நடிகர் mansoor ali khan. அப்போ குழாயில தண்ணி பிடிச்சிட்டு இருந்த பெண்களிடம் வாக்கு சேகரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கார்ல வந்து உட்கார்ந்த mansoor ali khan மயங்கி விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் உடனடியா மன்சூர் அலிகான மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. mansoor ali khan ஓய்வு எடுக்காம இருந்ததே மயக்கத்துக்கு காரணம் அப்படின்னு டாக்டர்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் mansoor ali khan இப்போ தீவிரமா சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. mansoor ali khan பூரணமா குணமாகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பலரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் சில பேர் மன்சூர் அலிகானோட இந்த நிலைமையை பார்த்து சோகத்துல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மன்சூர் அலிகானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.